ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏன் குறைப்பிரசவம் நடைபெறுது, அதற்கான அறிகுறிகள் என்ன, அதை தவிர்க்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற லைக் தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து செல்லும். அது மாதிரிக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்சீவாக இருக்க எல்லாத்துக்குமே 40 வாரங்கள் வந்து முழுமை அடையணும். டியூ டேட் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து 37 வாரத்துக்கு முன்னாடி பிறக்கக்கூடிய குழந்தைகளை ஃபுல்லாக குறைப்பிரசவம்னு சொல்கிறாங்க. குழந்தைகளோட இறப்புக்கு குறைப்பிரசவம் ஒரு காரணமாக இருக்குது. அப்படியே அந்த குழந்தை உயிர் பிழைத்தாலும் அவங்க வாழ்கிறதுல சிக்கல் இருக்கலாம். இந்த மாதிரிக்கு குறைப்பிரசவம் பிறக்கிறதுல ஒரு ஆண்டுக்கு வந்து 1 மில்லியன் குழந்தைகள் வந்து இறக்குறாங்க. குறைபாட்டில் பிறந்த குழந்தை வந்து பிழைச்சாலும் கூட அவங்க குறைபாட்டுடன் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஸ்பீச் டிலே ஆகிறது, அது மாதிரிக்கு பார்வை குறைபாடு, கேட்கும் குறைபாடு, இந்த குறைபாடெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது இந்த குறை மாதத்தில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு. குறை மாதம் ஏன் நிகழ்கிறதுனா சில பேர்த்துக்கு இயற்கையாகவே இது நிகழ்து. சிலரோட கர்ப்பத்தில் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தாலும், நஞ்சு கொடியில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனாலும், அது மாதிரிக்கு குறைவான அம்னியோட்டிக் திரவம் இருந்தாலும், நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்தம் இவை போன்ற நிலைகள் ஏற்பட்டாலும் குறைப்பிரசவத்துக்கு காரணமாக இருக்குது. இதுதான் பொதுவான காரணம் மோஸ்ட்லி. சில சமயங்களில் மரபணு மூலமாக முன்கூட்டியே பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைப்பிரசவத்துக்கான அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். வழக்கமான அல்லது அடிக்கடியான வயிற்று சுருக்கங்கள், அதாவது கான்ட்ராக்ஷன் தொடர்ந்து இருந்தாலும், தொடர்ந்து முதுகு வலி இருந்தாலும், இடுப்பு அல்லது அடி வயிற்றில் ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, லேசான வயிறு பிடிப்பு இருக்குது அப்படின்றாலும் குறைப்பிரசவம் ஆவதற்கான அறிகுறிகள் இருக்குது. சில சமயங்களில் இந்த 37 வாரங்களுக்கு முன்னாடியே பிறப்புறுப்பில் லேசான இரத்தப்போக்கு உண்டாகலாம். இன்னும் சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா, நமக்கு யூரின் போகிற மணிக்கு பனிக்குட நீர் போய்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு அதுவே தெரியாது. சளி போல் இருக்கும். தண்ணி போல் இருந்தால் தான் அது யூரின். சளி போல் வெள்ளையாக இருக்கும், இல்லை ரத்தம் கலந்து கூட வரலாம். இந்த மாதிரிக்கு வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட உடனடியாக கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா பனிக்குட நீர் இருந்தால் தான் குழந்தையினால் சுவாசிக்க முடியும். அது குறைப்பிரசவத்துக்கான அறிகுறியாக இருக்கும். ஸோ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும் அப்போயே. உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும், நஞ்சு கொடியில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், குறைந்த அம்னோட்டிக் திரவம் இருந்துச்சுனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி புகைப்பிடித்தல் பிரச்சனை இருந்தாலும் கன்சீவ் ஆன பின்னாடி புகைப்பிடிக்கக்கூடாது. உங்களோட பிளட் ப்ரெஷரையும் சுகரையும் வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இது கட்டுக்குள்ளே வைக்கலைனாலும் குறைப்பிரசவத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். சிலருக்கு ட்வின்ஸ் பிறக்கும் போதும் கூட இந்த குறைப்பிரசவம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆனாலும் குறைப்பிரசவத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்களே மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஓவரான உடற்பயிற்சி செஞ்சாலுமே குறைப்பிரசவத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லைட்டான மைல்டான உடற்பயிற்சி எடுத்துக்கிட்டு போலிக் அமிலம் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கிற போது நமக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குழந்தையோட மூளை, நுரையீரல், கல்லீரல் போன்ற உறுப்புகள் வந்து அந்த 37 வாரத்துக்கு அடுத்து தான் நல்லா வளர ஆரம்பிக்கும். குறைப்பிரசவம் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு வெளியே வந்த சூழ்நிலையில் வந்து சூடான இதமான சூழ்நிலை கிடைக்காது, அவங்களுக்கு குளிரும். ஸோ அதனால தான் இன்குபேட்டரில் வைக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு உணவளிப்பதிலுமே சிக்கல் ஏற்பட வாய்ப்புண்டு. குறைப்பிரசவம் நடைபெறாமல் இருக்கணும்னா சுகரு, ப்ரெஷரு, அது மாதிரிக்கு எடை அதிகரிப்பு, இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு மெயின்டைன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை.